கடவுளின் இறையாண்மையின் கொண்டாட்டம் நீதியும் அமைதியும். நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்றார். யாத்திராகமம் 7:5. கடவுளின் இறையாண்மை என்பது அதிகார அடக்குமுறையிலிருந்து விடுதலை தந்து நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ராயேலர் எகிப்திலே பார்வோனின் அடக்குமுறையில் சிக்கி தவிக்கும் போது கடவுளாகிய கர்த்தர் தமது இறையாண்மையை நிலைநாட்டி மோசேயை தலைவனாக்கி ஆரோனை இறைவாக்கினராக்கி தன்னுடைய மீட்பு திட்டத்தை செயல் வடிவமாக்குகிறார். இதனால் இஸ்ராயேலர் நீதியையும் அமைதியையும் பெற்றுக்கொண்டு இறையாண்மையை கொண்டாடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்றார் என்கின்ற வார்த்தை கடவுளின் இறையாண்மையை இஸ்ரேல் அனுபவிப்பார்கள் என்றும் எகிப்தியர் புரிந்து கொள்வார்கள் என்றும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தத்தில் அநீதியாலும் வன்முறையாலும் அடக்குமுறையாலும் அடிமைப்பட்டு கிடக்கும் மனுகுலத்துக்கு நீதியும் அமைதியையும், அதாவது சமாதானத்தையும் தருபவர்தான் கடவுள். 500 ஆண்டுகளுக்கு முன் திருச்சபை அநீதியாலும் அமைதியின்மையாலும் அலங்கோலப்பட்டு நின்ற சூழலில் மார்ட்டின் லுத்தர் எனும் சீர்திருத்த செம்மல் கடவுளின் இறையாண்மையை திருச்சபையில் நிலைநாட்டியதன் விளைவுதான் சீர்திருத்த திருச்சபை. அதை நினைவு கூறும் நாட்களில் கடவுளின் இறையாண்மையில் வெளிப்படும் சீர்திருத்தம் தொடர்ந்து நடைபெறும் ஒன்று என்பதை உணர்ந்து திருச்சபையில் மட்டுமல்ல ஒவ்வொரு தனி மனித வாழ்விலும் சீர்திருத்தம் பெற்று கடவுளின் இறையாண்மையின் வெளிப்பாடாகிய நீதியையும் அமைதியையும் நம்மிலும் நம் குடும்பத்திலும் சபையிலும் நாம் கொண்டாடுவோம். ஜெபம். விடுதலை வரலாற்றில் தம் இறையாண்மையை நிலைநாட்டிய நல்ல கடவுளே, இன்றும் நீதி மறுக்கப்பட்டு அமைதி இழந்து வாழும் மனுகுலத்துக்கும் படைப்புகளுக்கும் உம் இறையாண்மையை விளங்கச் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.